ஒரு பழைய வீட்டில் ஒரு குடும்பம் குடியேறியது. அந்த வீட்டிலிருந்த ஒரு சிறிய அறையை யாரும் திறக்க மாட்டார்கள். அதைப் பற்றி எல்லோரும் சொல்வார்கள், அந்த அறையில் ஒரு பேய் இருக்குமாம். ஆனால் அந்த குடும்பத்தில் இருந்த சுட்டி பாப்பா ரொம்ப ஆர்வம் கொண்டவள். அவளுக்கு எதிலுமே பயமில்ல. அதனால் அவள் மனசில் ஒரு எண்ணம் வந்தது. ஒரு நாள் இரவில் திடீரென ஒரு சத்தம் கேட்டது. தடம் தடம். மரத்திலிருந்து ஒரு பழைய கத்தி கீழே விழுந்தது. பாப்பா மெதுவாக நடந்து அந்த மர்மமான அறையை திறந்தாள். அங்கே யார் இருந்தார் தெரியுமா? ஒரு சிறிய வெள்ளை நிற பேய். ஆனால் அது சிரித்துக்கொண்டே கேட்டது, "வணக்கம், நீ என்னோட விளையாட்டுத் தோழியா வருவியா?" பாப்பா ஆச்சரியப்பட்டாள். ஆனாலும் பயப்படவில்லை. அவள் உடனே சிரித்துக்கொண்டே சொன்னாள், "ஆம், நான் உன்னோட தோழிதான்." அந்த நாளிலிருந்து பாப்பாவும் பேயும் நல்ல நண்பர்களாகி விட்டார்கள். அவர்கள் இரவுல பந்தாட்டம், ஒலி விளையாட்டு, சதுரங்கம் எல்லாமே விளையாடுவார்கள். வீட்டில் உள்ளவர்களுக்கு அது தெரியாது. ஆனால் பாப்பா மட்டும்தான் அறிவாள். அந்த வீட்டின் அந்த சிறிய அறையில் ஒரு நல்ல மனம் கொண்ட நட்பு. பேய் இருக்கிறது, பயம் வேண்டாம். நட்புதான் பெரிய சக்தி.
ஒரு காட்டின் நடுவில் பழைய மாளிகை ஒன்று இருந்தது. இரவு நேரங்களில் அங்கு மர்மமான சத்தங்கள் கேட்டுக்கொண்டிருந்தன. ஒரு நாள் ஒரு ஆர்வமுள்ள சிறுவன் அந்த மாளிகையை பார்க்கப் போனான். உள்ளே செல்வதற்கும் முன்னால் குளிர்ச்சி அடித்தது. அறைக்குள் நுழைந்தவுடன் ஒரு பெண் பேய் தோன்றினாள். "என் உயிரை யாரோ எடுத்தார்கள். என் உண்மையை உலகம் அறிய வேண்டும்" என்றாள். சிறுவன் துணிந்து அவளது மரண ரகசியத்தை கண்டுபிடித்தான். அந்த பேய் அமைதியை அடைந்து மறைந்தாள். மாளிகை இனி நிம்மதியான இடமாக மாறியது.
Subscribe.
Door bell ஒலிச்சுச்சு. திறந்தா யாரும் இல்ல. ஆனா வீட்டுக்குள்ள யாரோ நடக்கிறார்கள். இரவு 12 மணி. வாசலில் டோர் பெல் ஒலிச்சுது. திறந்தா யாரும் இல்லை. திரும்பினா அந்த சத்தம் வீட்டுக்குள்ள இருந்து வந்தது. யாரோ நடக்கிற மாதிரி. ஆனால் அவள் மட்டும்தான் வீட்டில. பயந்து மேசையின் கீழே ஒளிஞ்சாள். மனம் தூக்கம் இல்லாம திடீர்னு ஒரு குரல், "வாசல மூட மறந்துட்டே." அவள் பார்த்தா, அந்த வாசல மூடுறது இன்னொரு அவள்தான். இப்போ கேள்வி, யார்தான் உண்மையான ஸ்ட்ரேயா? அது உண்மையா இல்ல பிசாசா? காமெண்ட் பண்ணுங்க.